நீ சரியா வீட்டை கட்டியிருந்தா புருஷன் செத்துருப்பானா? அப்ப இவன் புருஷன் சாவுக்கு உள்ள தண்டனையை நீ வாங்கிக்கிறியான்னு கேட்க அவர் சொல்லியிருக்காரு. அவர் பதவி வச்சு, ஐயா இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்ல, வீட்டை கட்டுனது நான் இல்ல, காசை மட்டும்தான் கொடுத்தேன், கட்டுனது கொத்தனார், அவரை புடிச்சு கேளுங்க. நானா வீறு விருன்னு புறப்பட்டாச்சு. கொத்தனாரை புறப்பட்டு புடிச்சாரு. அவர் அங்க இருந்து வர்றாரு. உனக்கு என்ன பிரச்சனை? இவன் புருஷன் சாவுக்கு காரணம் நீ தானே மேடா, நீ தான் காரணமா? அதனால என்ன பண்ற, நீ வந்து உண்மையை ஒத்துக்க, தண்டனை வாங்கிக்க சொல்ல. கொத்தனார் வந்திருக்காரு. ஐயா வீட்டை கட்டுனது மட்டும் தான் ஏன் வேலை, இந்த சார்ந்து பாத்தீங்களா ஒரு சிமெண்ட் மூட்டைக்குள்ள உங்களுக்கு தண்ணியை கலைச்சு கொடுக்கறதுக்கு ஒருத்தர் இருப்பேன். அவன் சரியா குழைச்சு கொடுத்திருந்தா நான் சரியா பூசிருப்பேன். அவன் தாயே அளவு தெரியாம தண்ணியை கூட ஊத்திட்டா, அதனாலதான் வீடு விடிஞ்சு போச்சு. அதனால எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்ல. இந்த தண்ணி ஊத்தி பாத்தியா சிமெண்ட் மூட்டை கலக்கினால அவன் தாயா குற்றவாளி புடிங்க. சரி அவனை பிடிச்சாச்சு. அவன்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, நீ தானே குற்றவாளி? ஐயா சத்தியமா இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்ல. என்னைக்கு பாருங்க இத்தனை மூட்டை சிமெண்ட் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், இத்தனை குடம் தண்ணியை ஊத்தணும் ஒரு கணக்கு இருக்கும். இன்னைக்கு பாருங்க இந்த குடத்தை செஞ்சு குடிச்சவன் பெரிய பெரிய குடமா செஞ்சு குடிச்சிட்டேன், நான் அளவு தெரியாம ஊத்திட்டேன். இந்த குடம் செஞ்சு குடிச்சா பாத்தியா அவன் தான் குற்றவாளி, அவனை கொடுக்க சொல்ல. அப்படியாடா சரி புறா அந்த குடம் செஞ்சவனை கூட்டியாடா சொல்ல. அவன் அங்கிருந்து விறுவிறு என்னங்கய்யா பிரச்சனை? என் புருஷன் சாவுக்கு நீ தானே காரணம், தண்டனை ஒத்துக்கடா கேட்க. அவன் சொல்லி, ஐயா குடத்தை செஞ்சதாயா ஏன் வேலை, நான் குடத்தை சரியாம செய்ய போனது காரணம் யார் தெரியுமா? நான் குடத்தை செய்யும் போது ஒரு பொம்பளை புள்ள அங்கிட்டு நடக்கிறா இங்கிட்டு நடக்கிறா இங்கிட்டு போறா அங்கிட்டு போறா இப்படி வந்துகிட்டே இருந்தா அவளை பார்த்த மார்க்கத்துல நான் குடம் செய்கிறத கொஞ்சம் அளவு தெரியாம பெருசா செஞ்சு விட்டேன். இதனால என் மேல தப்பு இல்ல, இந்த பொம்பளை குறுக்க போனாலே அவதாயே காரணம் சொல்ல. அப்படியா காரணம்? அவளை புறான்னு புடிச்சாச்சு. அவ சொல்லியிருக்கா பாருங்க, ஐயா நான் அந்த பக்கம் இந்த பக்கம் போனது காரணம் யாரு நினைக்கிறீங்க? நான் இல்லையா, பக்கத்துல ஒரு நகை செய்ய கொடுத்திருந்தேன். இந்த நகை செஞ்சு கொடுத்தவன் என்ன பண்ணிட்டான், இன்னைக்கு வா நாளைக்கு வா இன்னைக்கு வா நாளைக்கு வா போட்டு கொண்டுட்டான். அவன் இந்த மாதிரி சொல்ல வந்தேன், நான் இந்த வேலைக்கு வந்தேன், என் நகையை சரியா செஞ்சு கொடுத்திருந்தா நான் வந்திருக்க மாட்டேன். அப்ப நகை செஞ்சு கொடுத்தா பாத்தீங்களா அவனே குற்றவாளி சொல்ல. ஆஹோ அப்ப அவனே குற்றவாளியா, அவனை பிடிச்சான்னு சொல்ல. ஆசாரி வந்து நிக்கிறார், என்ன பண்ணாரு, நீ தானே உன்னை புருஷன் காரணம், வாடா பதில சொல்றாங்க. அவன் பார்த்திருக்கான், ஐயா நகை செஞ்சு கொடுத்தது நான் தான், நகையை நான் குறிப்பிட்ட தேதிக்குள்ள கொடுத்திருப்பேன். இந்த நகையை செய்ய விடாம தடுத்தது யாருன்னா இந்த வீட்டுக்கு பின்னால ஒரு 10 வயசுல ஒரு சின்ன பையன் இருக்கேன். அதை எப்ப பார்த்தாலும் குறுக்கு மறுக்குமா ஓடிக்கிட்டு என்னை வேலையே செய்ய விடாம பண்ணிட்டான். அப்ப இந்த புருஷன் காரணம் அந்த 6 வயசு பையன் தானா, அவனை பொருளான்னு பிடிச்சாச்சு. 6 வயசு பையன் ஊமை பையன். மன்னர் முன்னால கொண்டாந்து நிப்பாட்டியாச்சு. மன்னர் கேட்கிறார், இவன் புருஷன் சாவுக்கு காரணம் நீ தானவே, உண்மையை ஒத்துக்கிறியா இல்லையா கேட்க. அவன் ஊமையாச்சே, அவன் பே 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 பேன்னு இருக்கான். பார்த்திருக்காரு அரசர், பாத்தியா உண்மையை ஒத்துக்கிட்டேன், இவனை பிடிச்சி தூக்குல ஒரு நாள் போட போயிட்டாங்க. அந்த 6 வயசு பையனுக்கு தூக்கு நானே பரவுது. 6 வயசு பையனுக்கு தூக்கா, என்னடா ஆச்சரியா, மன்னர் சரியா என்ன பண்றாரா, ஏன் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு, 6 வயசு பையனை போய் தூக்குல போடுறான்னு சொல்லி ஊரு ஃபுல்லா செய்தி பரவுது. அந்த அந்த தூக்கு கயிறை கொண்டாங்கடான்னு சொல்லியாச்சு. தூக்குக்கு தயாராயாச்சு. பையனை தூக்குல போட போறான், தூக்கு கயிறை கொண்டாங்கடான்னு சொல்ல மந்திரியெல்லாம் ஒண்ணு சேர்த்து பார்த்திருக்கேன். என்னடா ஆச்சரியா, ஆகா கயிறை கொண்டாங்கடான்னா கயிறை கொண்டாந்து பையன் கழுத்துல மாட்டோம். பையன் கழுத்து சிறுசா இருக்கு, கயிறு கொஞ்சம் பெருசா இருக்கு. பார்த்துருக்காங்க, என்னடா ஆச்சரியா, கயிறு சிறுசா இருக்கு, கயிறு கொஞ்சம் பெருசா இருக்கே, என்ன பண்ணாலும் இதுக்கு ஒரு 10 கூட்டம் போட்டு வச்சிருக்காங்க மந்திரி எல்லாம். அப்பதான் நினைச்சானா கயிறு பெருசா இருந்தா கொஞ்சம் சுருக்கிக்கிறது தானே, இது தெரியாம இதுக்கு ஒரு திட்டம் போட்டு இருக்காங்க. அப்பதான் நினைச்சானா பேசாம இந்த தகவலை அரசர்கிட்ட சொல்றான்னு சொல்ல அரசர் அங்க இருந்து வர்றாரு. உங்களை நம்பி ஒரு வேலை ஒப்படைக்க முடியாதா? என்னடா பிரச்சனை? இல்லைங்க அரசே, பையனை தூக்கில போடலாம்னு போனோம், பையன் கழுத்து சிறுசா இருக்கு, கயிறு பெருசா இருக்கு, என்ன பண்றேன்னு கேட்க அவர் யோசிச்சு சொல்லியிருக்காரு பாருங்க. என்னடா பேச்சு பேசுற, என்ன பேச்சு பேசுற? கழுத்துக்கு தக்கன கயிறு இல்லாட்டி கயிறுக்கு தக்கன கழுத்து எவ்வளவு இருக்கு அவனை பிடிச்சி தூக்கில ஓடுறானா. அப்பதான் ஊரு ஊரா தேடி இருக்காங்க. இந்த சாமியார் மடத்துல வெறும் சோத்த தின்னு படுத்தாலே அவன் கழுத்து சரியா இருந்துச்சு, அவனை பிடிச்சி தூக்கில போட்டாங்களாம். அப்ப என்ன அர்த்தம்? ஒரு ஆட்சியாளர் சரியில்லைன்னா அந்த ஆட்சியாளர் அப்படிதான் நடக்கும். அப்போ ஒரு மன்னர் சரியா இருந்தா மன்னருக்கு பெருமை. அது போல உங்களை சார்ந்தவர் நல்லா இருந்தா தான் நீங்க நல்லா இருப்பீங்க. அந்த இடத்துல சொன்ன வழிநாயகம்
பாருங்களேன், கார்த்திகைக்கு பின்னாடி மழை இல்லையா, கர்ணனுக்கு பிறகு கொடை இல்லையா. நான் கொடை வள்ளல் அப்படின்னு பேர் வாங்கினது யாரு அப்படின்னா மகாபாரதத்தில் வரக்கூடிய கர்ணன் மட்டும்தானா. கார்த்திகையில மழை பெய்யணுமா, கார்த்திகையில கூட மழை பெய்யல அப்படின்னா அதுக்கப்புறம் மழையே இல்லையா அப்படின்றாங்க. இப்ப அருமையான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, முட்டாள் அரசன். அதே மாதிரி பாருங்க, இன்னொரு ஒரு முட்டாள் அரசன் இருந்திருக்கார். ஒரு முட்டாள் அரசன் முட்டாள் மந்திரியை கூட்டிக்கிட்டு வேட்டைக்கு போயிருக்காங்க. வேட்டைக்கு போகும்போது எந்த விஷயமா இருந்தாலும் மந்திரி கிட்ட வந்து ஆலோசனை பண்ணி தானே மன்னர் வேட்டைக்கு போகணும். அப்ப என்ன பண்ணாரு, மந்திரி கிட்ட கேட்கிறாரு, மந்திரியாரே நான் இன்னைக்கு வேட்டைக்கு போகணும், இன்னைக்கு எப்படி சூழ்நிலை, இயற்கை சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு. அப்பதான் மந்திரி சொல்லியிருக்காரு, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க, இயற்கையில நல்லா தான் இருக்கு, காத்தும் இருக்காது, வெயில் இருக்காது, மழையும் இருக்காது, நீங்க தாராளமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல. அப்ப ராஜா என்ன பண்ணாரு, மன்னர் அப்படியே போயிருக்காரு வேட்டைக்கு. மன்னர் வேட்டைக்கு போகும்போது அந்த வழியில ஒரு விவசாயி ரெண்டு கழுதையை பிடிச்சுக்கிட்டு வர்றார். அப்ப மன்னர் வழியிலே போறார். அப்ப அந்த மன்னர் கேட்கிறாரு, மன்னரை பார்த்துட்டு இந்த விவசாயி சொன்னார், மன்னா இன்னைக்கு நீங்க வேட்டைக்கு போகாதீங்கன்னு சொன்னார். அப்ப நீ என்ன சொல்றது, எனக்கு போய் நீ உத்தரவு வர்ற, என்னுடைய மந்திரியே சொல்லிட்டாரு. இல்ல மன்னா, நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க வேட்டைக்கு போற திசையில மழை வரும், அதனால நீங்க போகாதீங்கன்னு சொல்ல. ஏன்னா ஏழை பேச்சு அம்பலத்துல ஏறுமா, யாராவது கேட்பாங்களா? அப்ப மன்னரும் கேட்கல. என் மந்திரியே சொல்லிட்டேன் மழை வராது வெயில் வராதுன்னு, நீ என்னடா சொல்ற அப்படின்னு மன்னர் போயிட்டார். மன்னர் போய் வேட்டையாடிக்கிட்டு இருக்கும்போது மழை நல்ல பெரிய மழையா வந்திருக்கு. மன்னர் நனைஞ்சிட்டார். அப்பதான் மன்னருக்கு ஒரு யோசனை, ஆகா நம்ம மந்திரியை தான் பக்கத்துல வச்ச எந்த ஆலோசனைக்கா இருந்தாலும் மந்திரியை தான் கேட்டு நம்ம எதா இருந்தாலும் பண்ணுவோம். ஆனா இன்னைக்கு மந்திரி சொன்னது பொய்யா போச்சே, ஒரு விவசாயி சொன்னது மெய்யா போச்சே. அப்ப இந்த விவசாயிக்கு எப்படி தெரியும்? இப்ப மந்திரிக்கு தெரியாத யோசனை இந்த விவசாயிக்கு தெரியும். அப்ப மந்திரியை விட விவசாயிக்கு நிறைய கூர்ம புத்தி இருக்கு அப்படின்றார். கூப்பிட்டார் காலையில ஒரு விவசாயி வந்தார். விவசாயி வந்தவொடனே மன்னர் கேட்கிறார், ஏப்பா என் மந்திரிக்கு இல்லாத அறிவு உனக்கு இருந்துச்சு, என் மந்திரி மழை வராதுன்னு சொன்னதுனால நான் போனேன், ஆனா நீ மழை வரும்னு சொன்னீங்க, உனக்கு எப்படி தெரியும்னு. அப்பதான் சொன்னாரா விவசாயி, எனக்கு என்னங்க தெரியும், என் வீட்டு கழுதைக்கு தெரியுமுங்க மழை வர்றதுன்னு சொன்னாராம். கழுதைக்கு தெரியுமா? அது எப்படிடா கழுதைக்கு தெரியும் அப்படின்னு. ஒண்ணு இல்லைங்க, நான் எப்பவுமே கழுதையை கூட்டிக்கிட்டு தான் விவசாயத்துக்கு போவேன். ஏன் இன்னைக்கு போன கழுதை ரெண்டும் காது முன்னாடி நீட்டிக்கிட்டு இருந்துச்சு. என் கழுதை காது எப்ப முன்னாடி நீட்டிக்கிட்டு இருக்கோ அப்போதைக்கு மழை வரும், இது கழுதை காட்டுற அறிகுறின்னு சொல்ல. அப்பதான் மன்னர் யோசிச்சாரு. மன்னர் அறிவாளியா இருந்தா அவருக்கு தெரிஞ்சிருக்கும்ல, அவரே முட்டாள் மன்னர் தானே. அவர் என்ன பண்ணிட்டாரு, அப்ப ஒரு கழுதைக்கு மழை வர்றது தெரியும் அப்படின்னா அப்ப நாட்டுல உள்ள பிரச்சனைகள்லாம் கழுதைக்கு தெரியுமே அப்படின்னு மந்திரியை நீக்கி போட்டு கழுதையை கொண்டு போய் மந்திரி பதவியில அமைச்சிட்டாரு. மன்னர் எப்ப கழுதையை கொண்டு போய் மந்திரி பதவியில வச்சாரோ, இப்ப நம்ம நாட்டுல கண்ட கண்ட கழுதை பூரா எனக்கு மந்திரி பதவி வேணும் அப்படின்னு அலையுதுங்க. சரிங்களா? சிவபெருமான் என்ன பண்ணாரா, சிவபெருமானுக்கு என்ன வேலை அப்படின்னா சங்கை எடுத்து ஊதுவாராம். விவசாயிகள் அதை பார்த்துட்டு மழை வருமா, இந்த மழையை வச்சு விவசாயிகள் எல்லாம் விவசாயம் பண்ணுவாங்க. அந்த விவசாயம் பண்ற ஊருக்குள்ள ஒரு சாமியார் வந்திருக்கார். இந்த சாமியார் ரொம்ப சிவபக்தர், சிவனடியார். இந்த சாமியார் என்ன சொன்னாலும் சிவபெருமான் கேட்பார். ஒரு நாள் போயிருக்காரு விவசாயம் பண்ற ஊருக்குள்ள, யாருமே கண்டுக்கல. அவங்க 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 வேலையை பார்ப்பாங்க. இப்ப நம்ம நாட்டுல அவங்க அவங்க வேலையை பார்க்கறதுக்கு கூட தப்பா இருக்கு. ஒருத்தர் போனாரு அப்படின்னா கொஞ்சம் பெரிய தலை உள்ளவர் போனாருன்னா அவர் பின்னாடி 10 பேர் போயே ஆகணும். அவர் பின்னாடி போகாம நம்ம வேலையை பார்த்தா இது குற்றம்னு பிடிச்சி உள்ள போடுற ஆளுகளும் நம்ம ஊர்ல இருக்காங்க, நம்ம நாட்டுல இருக்காங்க. அப்ப இவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இந்த சாமியாருக்கு கோபம். ஏன்னா ஒரு பெரிய சாமியார் நான் வந்திருக்கேன், யாருமே என்னை கண்டுக்க மாட்டேன்றியா, அவன் உங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு இவருக்கு சாமியாருக்கு கோபம். என்ன கோபம் அப்படின்னா, யாருமே நம்மளை கவனிக்கல. இந்த கவனிக்காததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நல்ல மழை பெஞ்சிருக்கு, அவங்க பேசாம விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தாரு. மழை பெய்யும் தானே நம்ம ஒருத்தனும் கண்டுக்கல, அவன் விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்கான். இப்ப மழை பெய்யாம இருந்தா நம்ம கிட்ட வந்துதானே ஆகணும் அப்படின்னு சிவபெருமானுக்கிட்ட வேண்டாம். சிவபெருமான் நேர்ல காட்சி கொடுத்து என்னப்பா வேணும்னா, ஐயா நீ கொஞ்ச நாளைக்கு சங்க மறந்துரு, எடுத்து ஊதாத அப்படின்னு சொல்ல, பக்தன் கேட்டுட்டாருன்னு சிவபெருமான் என்ன பண்ணாரு, கையில இருந்த சங்க ஓரமா வச்சு விட்டாரு. முடிஞ்சு போச்சு. மழை பெய்யல, மழை பெய்யல, வானம் பொய்த்து போச்சு. இப்ப என்ன வழியா விவசாயம் பண்ணக்கூடாது, வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு வேற வேற வேலையை பார்த்துட்டு போனாங்க. இந்த சாமியார்கிட்ட போய் கேட்டாங்க, ஐயா சாமியாரே மழையே பெய்யல, என்ன பண்றது அப்படின்னு பழி வாங்குறேன் இந்த சாமியார். அப்ப இவ்வளவு பெரிய கூட்டத்துக்குள்ள ஒரே ஒரு விவசாயி மட்டும் தினந்தோறும் ஏற்கலப்பை எடுத்துட்டு போறது, வயக்காட்டை அப்படி உழுகிறது, வரப்பு வெட்டுறது, போட்டுட்டு வர்றது, தினந்தோறும் இந்த வேலையை பார்த்துட்டே இருந்தீங்க. அவ எல்லாரும் சொன்னாங்க, ஏய்யா மழை தான் வரல, வராத மழைக்கு நீ போய் வயக்காட்டை உழுகுற வரப்ப வெட்டுறிய, இது என்னடா காரணம்னு கேட்க, அப்பதான் அந்த விவசாயி சொன்னானா, ஐயா தெரியாத வேலையை தொட்டவன் கெட்டேன், தெரிஞ்ச வேலையை விட்டவன் கெட்டேன். எனக்கு விவசாயத்தை தவிர வேற எந்த வேலையுமே தெரியாது. இந்த வேலையை நான் செய்யல அப்படின்னா மறந்துடுவேன் நாளடைவுல. அதனாலதான் நான் தினந்தோறும் போய் வயக்காட்டை உழுதுட்டு வரப்பை வெட்டி போட்டுட்டு வர்றேன், இது ஞாபகத்துல இருக்கும்னு விவசாயி சொல்ல. இந்த ஏழை விவசாயி சொன்னது சிவபெருமான் காதுல விழுந்துருச்சு. அப்பதான் அவர் யோசிக்க ஆரம்பிச்சாரு, ஆகா அப்ப ஒரு சாதாரண விவசாயி உழுகாம ஏற்காம எடுக்காம இருந்தா அவன் வேலையை மறந்துடுவான்னு தினந்தோறும் அதை போய் செஞ்சுக்கிட்டு இருக்கானே, அப்ப நம்மளும் சங்க கையில எடுத்து எம்புட்டு நாளாச்சு அப்படின்னு சிவபெருமான் என்ன பண்ணிட்டாரா, இந்த சங்க கையில எடுத்து வாயில வச்சு ஊத. சிவபெருமான் வாயில வச்சு சங்க ஊதும் போது இந்த சங்க சத்தம் வருண பகவானுடைய காதுல போய் கேட்டுருச்சு. இப்ப சிவன் சங்கு ஊதுனா அந்த சத்தம் வருண பகவான் காதுல போய் கேட்கும். இந்த வருண பகவான் சிவன் உத்தரவு கொடுத்துட்டாரேன்னு மலையை பொழிவார். அப்ப சிவபெருமான் மறந்துடுவோமே அப்படின்னு எடுத்து சங்க ஊத, இந்த சங்கு சத்தம் வருண பகவானுடைய காதுல விழுக வருண பகவான் மலையை பொழிஞ்சிட்டாரு. அப்ப நாடு செழிப்பமா ஆயிருச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது?
செய்யற வேலையை அவர்கள் சரியா செஞ்சோம்னா யாருக்கு பிரச்சனை கிடையாது.
அவன் வேலைய அவங்க சரியா செஞ்சோம்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. இப்ப என் வேலையை நான் சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கேன், காவல் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சொல்லுவாங்க, தீதும் நன்றும் அதை சொல்லி தீதும் நன்றும் பிறந்தன வரா, நன்மையோ தீமையோ அது நம்மள இருந்து உருவாது, மற்றவரை போய் குறை சொல்லக்கூடாது.
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க? பிறர் தரார் வாதம். ஆமா, நம்மளதான் இருக்கு. இப்ப நான் என் வேலையை செய்யறேன், நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
நான் ஏன் வேலை செய்யதான் வந்திருக்கேன்.
என்ன வேலை செய்ய போறீங்க?
நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, பெண்களுக்குள்ள பருவம் கிட்ட என்ன சொன்னீங்க?
7 வகைன்னு சொன்னேன்.
அதுல நீங்க அளந்திருக்க பருவம், உன் பருவத்தையும் வழங்கையும் வச்சு உனக்கான புருஷன் உலகத்துல பார்த்து வந்திருக்கீங்க.
மங்கை பருவம்,
புருஷன்மா ஏன் ஆச்சரியம் அடைக்கிறீங்க?
புருஷன் வேணாம்.
புருஷன் என்ன முதல்ல யாருன்னு கேளு.
புருஷன் யாரா இருந்தா
யாருன்னு சொல்றது? ஒரு இந்த பால் சொல்ல கொண்டாந்தோன்னா காட்டுறதுக்கு முன்னால பிடிக்கல அப்படின்னு சாப்பிட்டு பாரு, பிடிக்கல தூக்கி.
ஐயா எனக்கு வேணும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் புடிச்சா என்ன பிடிக்காட்டியா தூக்கி எறிஞ்சா தூக்கி எறிஞ்சா வாய்க்குள்ள போயிருச்சேன்.
ஒரு விஷயத்தை பேசும்பொழுது ஒரு விஷயம்
ஒரு விஷயம் இருங்க இருங்க ஒரு வீட்டுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடியே யோசிக்கணும், போவோமா வேணாமா அப்படின்னு.
வழிகாட்டு.
போனதுக்கு அப்புறம் யோசிக்க கூடாது.
சரி, ஒரு பழம் இருக்கு, அந்த பழத்தை பார்த்தோன்னு கடிச்சு நம்ம அது நல்ல பழமா கெட்ட பழமான்னு சொல்ல முடியாது, முடியாது.
ஏன் பாத்துடலாமே?
பச்சை
குறிப்பறியும் தருமே குறிச்சி நாட்டு மக்களுக்கு இருக்கு.
பச்சை நாட பழம்னு ஒரு பழம் இருக்கு. இந்த பச்சை நாடத்த பழத்தை பறவைலாம் பார்த்து நினைக்குமா, என்னடா ஆச்சரியா இந்த காய் மாதிரி இருக்கேன், அப்ப இது இன்னும் பழங்களையோ அப்படின்னு நினைச்சு பக்கத்திலே ஒரு பறவை வராம பறந்து ஓடுமா. அந்த பட்சிகள் நாடாத பழம் பச்சை நாட பழம். ஆனா உள்ள என்ன இருக்கு? பழுத்திருக்கும். ஆனா எந்த ஒரு விஷயமா உள்ள பழுத்திருக்கா பழுக்கலையான கண்ணோட மட்டும் வச்சு கண்டுபிடிச்ச முடியாது.
ஐயா ஈரறிவு கொண்ட பறவை அது, நான் ஆறறிவு கொண்ட மனித பிறவி. எனக்கு தெரியும். நான் குறிப்பறிஞ்ச நீங்க என்ன காரணத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு நான் சொல்லி கொடுவேன், சரிங்களா? புருஷன் சொன்னீங்களா, புருஷன்னா என்ன?
புருஷனா உலகத்துல உள்ள எல்லாருமே புருஷன் தான்.
ஐயா இதெல்லாம் அவதார புருஷன்.
ஆண்மகனுக்கு பேரு புருஷன் ஒரு பேர் தான்.
ஆண்மகன்களுக்கு பேர் புருஷன்றீங்க.
அதுல பார்த்து வந்த புருஷன் சாதப்பட்டவங்களா இந்த உலகத்துக்கு பெருமை தரக்கூடிய அற்புதமான ஆளு ஏன் கேட்டீங்களா?
யார் அவரு?
குன்று இருக்கப்படவில்ல, சுக்கு குமிஞ்ச பிறந்தவில்ல, அப்பேற்பட்ட தெய்வம் சாரப்பட்டவரா இந்த உலகத்துக்கு பணியாற்றக்கூடிய கலியுகத்திற்கு
குமரன் இருப்பார். சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்ல. கடவுளாகப்பட்டவன் கந்த பெருமான்.
அந்த கந்த பெருமான், அந்த கந்தனுடைய துணையால உனக்கு பார்த்து வந்த மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யாரு?
வேலவனுக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம்,
அப்படியா?
வேலவனுக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம். அந்த உள்ள தேவனோ பார்த்தாரோ. ஓ ஓ ஓ ஓ கல்யாணமா கல்யாணம், வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம்.
கல்யாணமா கல்யாணம், வள்ளி பொண்ணு கல்யாணம்.
வேலவனுக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம். இங்குள்ள தேவனல்ல மாத்தணும். உலக புகழ் போட்டுக்கிட்ட குமரனத்தான் பாரமா, குமரனுக்கே மறந்துகிட்டா வாழ்வு சிறக்கு தானம்மா. உலக புகழ் போட்டுக்கிட்ட குமரனத்தான் பாரமா, குமரனுக்கே மறந்துகிட்டா வாழ்வு சிறக்கு தானம்மா. சொக்கநாதன் அம்சமான முருகம்மா, சொக்கநாதன் அம்சமான முருகம்மா, அந்த குமரனுக்கே மறந்துகிட்டா வாழ்வு சிறக்கு தானம்மா. உன் வாழ்வு சிறக்கு தானம்மா. வேலவனுக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம். இங்குள்ள தேவனல்ல மாத்தணும். அப்பனுக்கே பாடம் சொன்ன துப்பநாத முருகம்மா, குட்டக்குடி குமரன் உனக்கு ஏத்த புருஷம்மா. அப்பனுக்கே பாடம் சொன்ன துப்பநாத முருகம்மா, குட்டக்குடி குமரன் உனக்கு ஏத்த கணவம்மா. திருமணம் தான் படி திருமணம் தான் நடந்து விட்டா உலக போற்றும் பாரம்மா.
இந்த திருமணத்தை நடத்தி வச்ச உலகம் போட்டும் பாரமா.
திருமணம் தான் குமரனுக்கே மறந்துகிட்டா உலக புகழும் பாரம்மா. இந்த உலக புகழும் பாரம்மா. வேலவனுக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம். இங்குள்ள தேவனல்ல மாத்தணும். மாப்பிள்ளை யாருக்குன்னு நாட்டுக்குள்ள கேடு, குண்டக்குடி குமரன் உனக்கு ஏத்த ஆளு. மாப்பிள்ளை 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 யாருக்குன்னு நாட்டுக்குள்ள கேடு, குண்டக்குடி குமரன் உனக்கு ஏத்த காடு. திருமணம் தான் திருமணத்தை நடத்தி வைக்கும் பெரிய மனுஷன் யாரம்மா?
திருமணத்தை நடத்தி வச்சு பாரமா.
திருமணத்தை நடத்தி வைக்கும் பெரிய மனுஷன் யாரம்மா?
யார் அந்த பெரிய மனுஷன்?
இந்த ஜெகம் போட்டும் செம்மணிப்பட்டி ஜெக பார்த்திபன் தானம்மா, ஜெக பார்த்திபன் தானம்மா. முடிவான சொல்லியுள்ள அது
அள்ளும் மகளும் இந்த அவஸ்தை இனி விடுத்து
அவனுக்கு துணைகள் பாய்ச்சல் கொடுத்து சொல்லும் என்ன கேளம்மா. உங்க சம்மதம் கொடுக்கணும், நான் சந்தோஷமா போகணும். என்ன நினைக்கிறீங்க?
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வயானை திருமணமா திருப்பர குன்றம் திருமண பக்தர்கள் ஆனந்த மன்றம்.
தேவையான திருமணம் திருப்பரங்குன்றம்.
கண்டவரும் அவனவர்க்கு தவறு தங்க வைர பவள முத்து கவன தெய்வானை தாங்கி கொண்டார் வாங்கி கொண்டார் முருக பெருமானை, தாங்கி கொண்டார் வாங்கி கொண்டார் முருக பெருமானை, எங்கள் முருக பெருமானை.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
அங்கே குலுங்கட்டம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உருகி சொல்லுங்கள் முருகனின் பேரையே, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை.
ஒருகி சொல்லுங்கள் முருகனின் உயிரை, ஒருகி சொல்லுங்கள் குமரன் ஊரை.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தன பூசுங்கள் குங்கும சூடுங்கள், அரகர பாடுங்கள் வருவது பாருங்கள், அரகர பாடுங்கள் வருவது பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல்,
கந்தனுக்கு வேலு, முருகனுக்கு வேலு,
கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
கந்தனுக்கு வேலு. ரோரா ரோரா ரோரா.
அரோகரா. கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் ஆறுமுகன் சங்கரின் மகன் சடாச்சரன் சரவண பகவான் சண்முகன் அப்பேற்பட்ட எம்பெருமான் முருகப்பெருமான் எனக்கு மாப்பிள்ளைய பார்த்து
ஹலோ
Hello
வந்திருக்கீங்க.
சொல்லு
hello
மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அரிப்பேரம்மா அடைச்சல நடத்தி அரிதாரம்மா
இருங்க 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 இருங்க. இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? மனசுக்கு பிடிச்சிருக்கு,
hello hello.
கட்டிக்கிறீ சொன்னா போதும், அப்ப வர முடியாது.
கல்யாணம் முடிச்சுக்க மாட்டேன். என்ன காரணம்? என்ன காரணம் அதை மட்டும் கேளுங்க.
ஏன்? என்ன காரணம்?
ஏன்னா பூலோகத்துல வாழ்ற பெண்கள் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கணவன் தான் கண்கண்ட தெய்வம்னு வாழ்வாங்க.
சரி,
இதுல எடுத்துக்க போனா நளாயினி எடுத்துக்கலாம், சாவித்திரி எடுத்துக்கலாம், சீதையம்மை எடுத்துக்கலாம், பார்வதி எடுத்துக்கலாம்.
இருக்கட்டும், சரி,
ஏகப்பட்ட பெண்கள் நம்ம உலகத்துல இருக்காங்க.
சரி.
அப்ப அவங்க எல்லாம் கணவனை தான் கண்கண்ட தெய்வமா கும்பிட்டாங்க.
அதுக்கு என்னம்மா?
ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? கணவனெல்லாம் வேணாமா, கடவுளே நேரா போய் கல்யாணம் பண்ணி அவரை கண்கண்ட கணவனா ஏத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
உண்மைதானே?
ஒரு விஷயம் தெரியுங்களா? எந்த விஷயமா இருந்தாலும் சரி, மனசு விரும்பினாத்தான் கரும்பு, விரும்பலன்னு வச்சுக்கோங்களேன் அது வெறும் வேம்புதான்.
சரி,
ஆனா நீங்க சொல்றீங்க முருகனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு.
ஆமா,
முருகன் வரணும், முருகனுடைய காலை பிடிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேனே தவிர முருகனுடைய கையை பிடித்து வள வர வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை சுவாமி.
சரி. நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? சுவாமி 12 ஆழ்வார்கள் இருந்தாமா? 12 ஆழ்வார்கள் தெரியுமா? பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், நம்மாழ்வார், குலசேகராழ்வார், ஆண்டாள். இந்த வகையில பார்த்தா 12 ஆழ்வார்.
ஆமா,
அதுல அந்த ஆண்டாள்ன்றவ யாரு?
பெண்ணு
யாரு திருமணம் முடிச்சுக்கிட்டா?
பெருமாளை மகாவிஷ்ணு.
பெருமாள் யாரு? மகாவிஷ்ணு கடவுள்.
ஆமா, கடவுளுடைய
பெண்ணாக இருந்த ஆண்டாள் மனித பிறவி எடுத்துதான் திருமணம் பண்ணா.
பெருமாளை திருங்க ரங்கநாதனை காதலித்தால்.
எனக்கு பிடிச்சிச்சு திருமணம் பண்ணா மலையத்துவசன் அப்படிப்பட்ட பெருமையான ஒருத்தர் தான்.
ஆமா, தடாதகை பிராட்டி.
அவருக்கு மகளா பிறந்தாள் ஒருத்தி. அந்த தடாதகை ரொட்டி மனித வருந்தானே, யாரு திருமணம் முடிச்சுக்கிட்டா?
ஆமா, சிவபெருமான திருமணம் முடிச்சுக்கிட்டா.
அப்ப மனித பிறப்பு எடுத்து எம்பெருமான் சிவனாரை மணம் முடிச்சான்.
நீங்க ஒரு விஷயத்தை நல்லா கவனிக்கணும்.
அப்ப என்ன அர்த்தம் நீங்க புரிஞ்சுக்கணும்?
இல்ல இல்ல, நீங்க
மனம் இருந்தால் கரும்பு
மனமது செம்மையானால் வந்து ஜபிக்க வேணாம். நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும்.
பிடிச்சிருக்குன்னு எதுக்கு பிடிக்காதுன்னு சொல்லுமா?
இருங்க, பக்தி மார்க்கத்துல பிடிக்கும்.
காரணம் என்னமா?
நீங்க சொல்றீங்களா ஆண்டாள் திருமாலை கல்யாணம் முடிச்சுக்கிட்டாள் அப்படின்னு.
கண்டிப்பா
ஆண்டாள் சிறு வயதிலிருந்து பெருமாள் மீது காதல் கொண்டாள். நீங்க நல்லா பக்திக்கும் காதலுக்கு வித்தியாசம் இருக்கு சாமி, சரிங்களா?
இப்ப முருகன் மேல உங்களுக்கு காதல் இல்லையா?
அப்ப அவ பக்தியா இருந்தா பூ கட்டினா மாலையை கழுத்துல போட, திரும்ப பெருமாள் கழுத்துல போட அப்பவே ஏத்துக்கிட்டாரு.
சரி,
அப்ப பெருமாளும் ஆண்டாளை காதலித்தால், ஆண்டாளும் பெருமாளை காதலித்தால் அவங்க கல்யாணம் முடிஞ்சிச்சு. ஆனா நான் முருக பெருமானுக்கு அப்படியே துண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். துண்டு மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர என்னுடைய
முருகன் பெருமான் நீங்க காதலிக்கிறேன் இல்லையா?
காவல் காதல் இருக்கு.
உண்மைக்கும் மனசாட்சியும் பயந்து சொல்லணும்.
ஒரு விஷயம் தெரியும், காதல் இருக்கு.
சரியாதான் சொல்லணும்.
ஆனா பக்தி மார்க்க காதலை தவிர கல்யாணம் பண்ணிக்கணும்னு இச்சை மார்க்க காதல் கிடையாது சுவாமி. மலை துவச்ச பாண்டியன் மகனுடைய மகளை சொல்றீங்களே, அவ 3 கொங்கையோட பிறந்தா 3.
இப்ப நான் கேட்டது கூட சொல்லணும். அவ பிறந்தா உண்மைதான்.
இருங்க இருங்க, நீங்க சொன்னதுக்கு தான் நான் சொன்னேன்.
சொல்லுங்க.
சாதாரண மனித பிறவின்னு சொன்னீங்க. சாதாரண மனித பிறவி யாரு? மலை துவச்ச பாண்டியனுக்கு காஞ்சன மாலைக்கு வயிற்றுல பிறந்தா 3 மாத குழந்தையாக அவதாரம் எடுத்தால் ஆதி பராசக்தி. அப்பேற்பட்ட ஆதி பராசக்தி 3 கொங்கையோட பிறந்தா அசரீரி சொன்னது இந்த பொம்பளைக்குள்ள 3 கொங்கையோட இருக்கேன். 3 கொங்கை என்னன்னு தெரியுமா? பெண்களுக்கெல்லாம் 2 மார்பு தானே இருக்கும். ஆனா இந்த பெண்ணுக்கு 3 மார்பு இருக்கேன். ஒருவேளை அசரீர் குழந்தையோ அப்படின்னு அப்பதான் அசரீர் சொல்லிச்சு, கவலைப்படாதே காஞ்சன மாலை, இந்த குழந்தை பருவமடைவாள், 8 திக்குகளுக்கும் செல்வாள், எல்லாத்தையும் அடிச்சு துவம்சப்படுத்துவா. ஆனா வெற்றி வாகை சூடு வரும் பொழுது ஒரே ஒரு ஆண்மகனை பார்த்து நாணப்படுவாள். இந்த நாணம் எதுக்கு வரும் அப்படின்னா, 3 மார்புல ஒரு மார்பு மறையும். இந்த மார்பு மறையும் பொழுது இந்த பெண்ணுக்கு வெக்க வரும். எப்ப வெக்கப்பட்டு இவ தலையை கீழே குனிறாளா அவன் இவளுக்கு புருஷேன்னு அன்னைக்கு சொன்னதுனாலதான் அன்னைக்கு சிவபெருமானோட சண்டை போட போனா தடாதகை பிராட்டி 3 கொங்கையில சிவனுடைய பார்வை பட்டு ஒரு கொங்கை மறைந்தது.
சரி,
அன்னைக்கு நாணப்பட்டா வெக்கப்பட்டா. அது மாதிரி சிவனை பார்த்த விட வெக்க வந்துச்சு, அதனால கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. நான் முருகனை பார்த்தா எனக்கு வெக்க வராது, பக்தி தான் வரும். உடனே காலை கண்டுபிடிச்சுக்குவேன். அப்ப பக்தி மார்க்கத்துல தான் நான் நினைக்கிறேனே தவிர இச்சை மார்க்கத்துல நினைக்கிறேன் சுவாமி.
நீ பக்தி மார்க்கம் நீ தான் சொல்லிக்கிட்டு இருக்கணும், அது உனக்கு தான் தெரியும்.
எனக்கு என்ன அதை பத்தி நான் தான் சொல்ல முடியும்.
உலகத்துல பெண்கள் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்கா தெரியுமா?
என்னை பத்தி நான் தான் சொல்லணும், என்னை விட்டு அடுத்தவங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
யாரும் சொல்ல முடியாது. நீ சொன்ன கதைப்படி
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே,
பொய்யானதோ வேடம் புரிந்து வந்தவரே,
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, புவியில் போற்றுங்கள் புகழும் நாரதரே, கைவரிசை செல்லாது போ.
ஆயிரம் தான் நீ பேசுறாங்க, பிடிக்கிற பிடிக்கலையா முருகன் உனக்கு புருஷன்றது உலகத்துல யாரும் மாத்த முடியாது. உனக்காக வேண்டாம் சொன்னேன் ஓ சிவமே,
உனக்காகவே சொல்லுவோம் ரஞ்சிதமே.
கவலை கொண்டாடு ஆயிரத்தி சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
நான் தான் கேட்கிறேன், எனக்காக சொல்றேன், எனக்காக சொல்றேன், எனக்காக சொல்றேன்.
ஆமா,
எனக்காக சொல்றதுக்கு நீங்க அப்பாவா, பெரியப்பாவா, சித்தப்பாவா, அண்ணனா, தம்பியா, மாமனா, மச்சானா, இல்ல எனக்கு கல்வி கற்றுக் கொடுத்தா குருநாதனா, இல்ல தாத்தனா, பாட்டனா? எனக்காக சொல்றேன், எனக்காக சொல்றேன், எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும் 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 போதும்.
ஆரம்பத்தில் சொன்னீங்க தந்தைனா
எனக்கு பரிந்து கொண்டு இசைக்க வந்தது போதும். இனி குலத்துக்கு இல்லாம எங்கேயும் நேரது கைவரிசை செல்லாது போ.
மொத்த 5 வகை தந்திருக்காங்க. பிறப்பித்தோர், கற்பித்தோர், நன்னபடித்தோர், ஆபத்துக்கு உதவினோர், அறிவுரை முடிச்சிட்டோம். மொத்த 5 வகை தந்தை. உனக்கு புத்தி சொல்லக்கூடிய தந்தையா நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் பார்த்து வந்த மாப்பிள்ள வேறொரு வரும் இல்லை மேதினி மீதுலகில்
அது புத்தி இல்லாம சொல்லிட்டு கேளுங்க.
வேறொருவரும் இல்லை
அருப்புகனே உந்தன் நாயகனானதாலே சொல்லும் என் வார்த்தை கேளு.
நான் இவ்வளவு நேரத்துக்கு ரொம்ப பொறுமையா இருந்தேன்.
என்ன பிரச்சனை?
புத்தி சொல்ற வந்திருக்கேன்றீங்கள, புத்தி இல்லாம நாங்க நிக்கிறோம்.
அறிவுரை சொல்வதற்கு வேண்டாம் முப்பாட்டுமா
உங்களுக்கு புத்தி இல்லாம தான் உலகம் பூரா அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. காரணம் என்ன அப்படின்னா, உங்க அப்பா இட்டா கட்டளையை நிறைவேற்ற முடியல, உங்க அண்ணன் சாவ விட்டாரு.
அது ஏன் பிரச்சனை இருக்கட்டும்.
அது மாதிரி உங்களுக்கு புத்தி இல்லை, உங்க அப்பாவுக்கு புத்தி இல்லை, உங்க பாட்டனுக்கு புத்தி இல்லை, உங்க பரம்பரைக்கே புத்தி இல்லை, எனக்கு புத்தி இல்லைன்னு சொல்லியிருக்கீங்களே.
அவன் ஒன்னே மேல பெருசா பிரச்சனை இருக்கணும்.
கூட்டி கொண்டு போதீங்கள் கோத்திரத்தின் முறையும். நீங்க தாங்க
கூட்டி கொடுப்பதெங்க கோத்திரத்தில் முறையோ,
கூட்டி கொடுப்பதுங்கள், கூட்டி கொடுப்பதுங்கள், கூட்டி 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 நாரதர் கூட்டி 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 கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையும். உத்தமையுள்ளவர்க்கு உண்மைக்கு அக்கறையும் கைவரிசை செல்லாது.
கூட்டி கொடுப்பதங்கள்
கூட்டி கொடுப்பதெங்க கோத்திரத்தில் இல்லை.
காட்டி உன்னை
திருட்டு நாரதமுனியே உங்களை பார்த்தேன்.
அடிப்படியே யாரை பார்த்து கூட்டி கோத்தத்தை முடிகிற கொண்டாய்? புத்தியிலாருக்கு புத்தியை கூட்டி, அறிவிலாருக்கு அருளை கூட்டி, செல்வமில்லாருக்கு செல்வத்தை கூட்டு, உன்போல் அறிவிலாருக்கு அருளை கூட்டி கொடுப்பது எமது கோத்திரத்து முறை. வருகிறேன். முருகனோட புருஷன் யாரும் மாற்ற முடியாது. போயிட்டு வருமா?
போயிட்டு வாங்க, போவாங்க. ஆளை பாருங்க, நல்லா வெள்ளை தட்டைக்கு சேலை சுத்தின மாதிரி.
ஏங்க இவ்வளவு சின்ன போடுறாரு, உனக்கு முருகனை திருவிழா பிடிக்கலையா?
யார் சொன்னது நான் பிடிக்கிறேன்னு என்னுடைய நாவல இருந்து வந்துச்சா? இந்த உலகத்துல முருகனை தவிர வேற யாரையும் எனக்கு பிடிக்காது. அப்பேற்பட்ட முருகன் வரணும். முருகனோடு சேர்ந்து நானும் இந்த உலக மக்களுக்கு நல்லது செய்யணும். அதனாலதான் அருவும் உருவமாகி அனாதையாய் பிளவாய் ஒன்றாய் பிரமமாய் இந்த ஜோதி பிரமதொரு மினியாகி கருணைக்குர் முகங்களாறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திரு முருகன் வருவான் சித்தர் உலகம் உய்ய. அப்பேற்பட்ட கடவுள் வரணும். இந்த கடவுள் வரணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா அந்த முருகனுக்கு பக்கத்துல போய் இருந்துகிட்டு தினந்தோறும் என் நாட்டு மக்களுக்கு நல்லதே செய்யுங்க, என் நாட்டுக்கு நல்ல மழையை கொடுங்க, என் நாட்டுக்கு நல்ல பொருளை கொடுங்க அப்படின்னு தினந்தோறும் ஒரு பிள்ளைக்கு உதவி வேணும் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? அப்படியே லேசா புருஷன்ட்ட பேசி பேசி, பாவம்ங்க நம்ம பெத்த பிள்ளை செய்யுங்க, ஒரு வீட்டை எழுதி கொடுங்க, ஒரு இடத்த வாங்கி கொடுங்க, படிக்க வைங்க, காசு கொடுங்க அப்படின்னு. எப்படி ஒரு தாய் தன்னுடைய கணவனுக்கிட்ட இருந்து வாங்கி வாங்கி பிள்ளைகிட்ட கொடுக்குறாளோ அதே மாதிரி என்னுடைய கணவனாகப்பட்ட முருகப்பெருமான் பக்கத்துல போய் நான் இருந்துகிட்டு என்னுடைய மக்கள், என்னுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் நீங்க நல்லது செய்யுங்க, நல்லது செய்யுங்க, நல்லது செய்யுங்கன்னு நான் சொன்னாதான் இந்த பொண்டாட்டி பேச்சை கேட்ட அந்த புருஷன் உலக மக்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது செய்வார்.
செய்வாரு.
பேர்பட்ட முருகன், எப்பேற்பட்ட முருகன் தெரியுமா சங்கராச்சாரியா? அப்பேற்பட்ட முருகனை மனசுல நினைக்கும் போது எப்படி தெரியுமா இருக்கு? ராசாவே ஒண்ணு என்ன இந்த ரோசாப்பு இருக்குதுங்க.
ஒரு வார்த்தை சொல்லி புட்டு
யார் எப்ப நீங்க சொன்னீங்க? ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, இந்த உசிர வந்து உறுத்துதுங்க. அன்று சொல்லாத உறவ இப்ப நெஞ்சோடு வளர்த்தா, தப்பான கருத்தா தண்ணீரில் அடிச்சா. ராசாத்தி
ராசாத்தி உன்னை எண்ணி இந்த ரோசாப்பு இருக்குதுன்னு.
யார் அந்த ராசாத்தி? பழச மரக்கிளையே பாவி மகனெஞ்சு துடிக்குது, உன்னையோ என்னையும் வச்சு ஒரு சன குமி அடிக்குது.
ஏ பழசே மரக்கலையே பாவி மக நெஞ்சு துடிக்குது.
உன்னையோ என்னையும் வச்சு ஒரு சன குமி அடிக்குது. அடடா எனக்காக அருமை போன வீண அருமை மகனாத்தா தழுகே தவங்கீன கலங்கும் வந்தா என்ன பாரு, அதுக்கும் நெலாடுதான் மேரு. அட வந்த இல்ல நின்னா கூட வீரபாண்டி தேரு.
ராசாவி உன்னை எண்ணி
இந்த ரோசாப்பு இருக்குதுங்க.
யாரு?
அதான் காதுல நரைச்ச முடி
ஏ காதுல நரச்ச முடி கண்ணத்திலே குத்துது குத்துது.
அப்படி ஒண்ணு நரைச்ச மாதிரி தெரியலையே.
அது எடுத்துட்டு போறான்.
காதுல நரைச்ச முடி கண்ணத்தில குத்துது குத்துது, பொறியில படகு போல என் மனசு சுத்துது சுத்துது. பருவம் தெரியாம மழையும் பொழிஞ்சாச்சு, எவரோ புரியாம மனசும் எனக்காச்சு. உனக்கு வச்சிருக்கே மூச்சு, எதுக்கு இந்த எதிராச்சு? அட கண்ணோ காது மூக்கு வச்சு ஊருக்குள்ளே பேச்சு.
ராசாத்தி உன்னை எண்ணி இந்த ரோசாப்பூ இருக்குதுன்னு.
ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க, இந்த உசிர வந்து உருகுதுங்க. அந்த சீராட்டு உறவ இவ நெஞ்சோடு வளர்த்தா, தப்பான கருத்தா தண்ணீரில் அடிச்சா. ராசாவே உன்னருகில் இந்த ரோசாப்பூ இருக்குதுங்க.
ஹலோ.